Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Thenaruvi Tamil Novels சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் எண்பத்தி நான்கு. தலையில் அடிபட்டு மயக்கத்தில் கிடந்த அமுதாவை விஜய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்கிறான். அவனை பின்தொடர்ந்து காரில் வந்த தினேஷ் ஹாஸ்பிட்டல் வந்து இறங்கி வேகமாக உள்ளே சென்று அங்கே எமர்ஜென்சி வார்டிற்கு வெளியில் நின்று கொண்டிருந்த விஜயின் அருகில் சென்று, பாஸ், நீங்க சீக்கிரம் இங்கிருந்து கிளம்புங்க என்று பதட்டமான குரலில் சொன்னான். உடனே அவனை முறைத்து பார்த்த விஜய், இப்போதான் நான் அவளை இங்க கொண்டு வந்து அட்மிட் பண்ணிருக்கேன். அவளை இப்படியே விட்டுட்டு நான் எங்கடா போவேன்? லூசுத்தனமா உளறிட்டு இருக்காம டாக்டரு அவ தலையில அடிபட்டு இருக்கிறதால ஸ்டிச் போடணும்னு சொல்லியிருந்தாரு. ரிசப்ஷன்ல போய் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எவ்வளவுன்னு அதை முதல்ல செட்டில் பண்ணு. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் எல்லாம் பில்லு கட்டாம ஒரு வேலையும் நடக்காது என்று சொல்ல, அச்சோ பாஸ், அதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. நீங்க கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ண பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்காம விட்டுடுவாங்களா என்ன? நீங்க முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க. ஏதோ ஒரு பொண்ணை இந்த ஹாஸ்பிட்டல்ல நீங்க தூக்கிட்டு வந்து அட்மிட் பண்ணிருக்கீங்கன்னு அதுக்குள்ள மீடியாவுக்கு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. கும்பல் கும்பலா கையில கேமரா, அந்த மைக்கோட எல்லாரும் இங்கதான் வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அமுதா ஃபேமிலியில இருக்கவங்க வேற, அவங்களும் இங்க வர்றேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க அமுதா மேடமோட கல்யாணத்தை நிறுத்தினதுனால அவங்களும் உங்க மேல செம்ம கோவத்துல இருக்காங்க. மீடியா ஆளுங்க இங்க வரும்போது அமுதாவோட வீட்டுக்காரங்களும் இங்க வந்துட்டாங்கன்னா ப்ராப்ளம் பெருசாகி இந்த ஹாஸ்பிட்டல் வாசல்லையே பெரிய சீன் நடந்துரும் பாஸ். அப்புறம் இங்க நடந்தது எல்லாத்தையும் ரெண்டு மூணு நாளைக்கு நியூஸ்ல போட்டு உங்களை ட்ரெண்டிங்லயே வச்சு இருப்பானுங்க. நீங்க மறுபடியும் அனாமிகா மேடத்தை இப்ப டிவோர்ஸ் பண்ண ட்ரை பண்றீங்க. இந்த டைம்ல உங்களையும் இந்த பொண்ணையும் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு நியூஸ் வந்துச்சுன்னா நீங்க அனாமிகா மேடம் டிவோர்ஸ் பண்றதுக்கு இந்த பொண்ணுதான் காரணம்னு எல்லாரும் பேசுவாங்க. உங்களை பத்தி இந்த மாதிரி நியூஸ் வர்றது கூட பெருசு இல்ல. ஆனா அந்த பொண்ணை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்பதான் கல்யாணம் நின்னு போயிருக்கு. மறுபடியும் இந்த மாதிரி நியூஸ் வந்தா அவளோட லைஃப் ஸ்பாயில் ஆயிடும். எல்லாரும் அந்த பொண்ணை பத்தி தான் தப்பா பேசுவாங்க. எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு எனக்கு டைம் இல்ல பாஸ், பிளீஸ் நான் சொல்றத புரிஞ்சுக்கோங்க என்று அவனிடம் காலில் விழாத குறையாக கெஞ்சினான் தினேஷ். என்னை பத்தி எந்த அளவுக்கு பாசிட்டிவா நியூஸ் வருதோ அதை விட அதிகமா நெகட்டிவா வந்துட்டேதான் இருக்கும். அது எதுவும் எப்பயும் என்னையும் என் சினிமா கெரியரையும் அஃபெக்ட் பண்ணதில்ல, பண்ணவும் பண்ணாது. எனக்கு இருக்கிற ஃபேன் பேஸ் அப்படி. பட் அமுதாவுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி. இதை நடிச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே அவ ஆல்ரெடி நிறைய ஃபேஸ் பண்ணிட்டா. இந்த நிலைமையில எனக்கு அவளை இப்படியே விட்டுட்டு போறதுக்கு மனசே வரமாட்டேங்குது. இருந்தாலும் நான் இங்கே இருந்தா இன்னும் இவளுக்குதான் ப்ராப்ளம் ஆகும் என்று நினைத்த விஜய் அமுதா அட்மிட் செய்யப்பட்டிருந்த அறையை பார்த்து, நான் இங்கிருந்து உனக்காக மட்டும்தாண்டி போறேன். அதுக்காக மொத்தமா அப்படியே போயிட்டேன்னு நினைக்காத. என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு அந்த வெற்றிய உன் கழுத்துல தாலி கட்ட நான் விட மாட்டேன். அண்டு உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் அமுதா என்று தன் மனதுக்குள் அவளிடம் சொல்லிவிட்டு அங்கே இருந்து பின்வாசல் வழியாக வெளியே சென்றான் விஜய்.
விஜயை பத்திரமாக ஹாஸ்பிட்டல் பேக் சைடு அழைத்து சென்ற தினேஷ் அவனை ஒரு காரில் ஏற்றி அனுப்பிவிட்டு மீண்டும் ஹாஸ்பிட்டலுக்குள் நுழையும் போது விஜயின் பாடி கார்டுகளை ஒரு வழியாக சமாளித்துவிட்டு கூட்டத்துக்குள் புகுந்து அங்கே தன் பைக்கில் வந்து சேர்ந்திருந்தான் வெற்றி. அவனை பார்த்தவுடன் பெருமூச்சு விட்ட தினேஷ் வேகமாக அவன் அருகில் சென்று, நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க வெற்றி, அமுதாவை நாங்க ஐசியூ வார்ட்ல அட்மிட் பண்ணிருக்கோம். விஜய் சாரா அவர் இங்க இருந்தா இன்னும் பிரச்சனை பெருசாகிடும்னு இப்பதான் வெளியே அனுப்பிவிட்டேன். நீங்க தான் வெற்றி இங்க இருந்து அமுதாவை பாத்துக்கணும். உங்க ஃபேமிலியில இருக்கவங்க வந்து ப்ராப்ளம் பண்ணாலும் நீங்க தான் சமாளிக்கணும். இங்க மீடியா ஆளுங்க எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. அவங்க ஏதாவது உங்ககிட்ட கேட்டா நீங்க தான் அந்த பொண்ணை இங்க கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணதா சொல்லிடுங்க. உங்க ஃபேமிலியில ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு, அதுக்குதான் விஜய் சார் வந்தாரு. அமுதா மேடம்க்கு அடிபட்டதுனால நீங்க அவங்கள கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் வந்தீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. அண்ட் முக்கியமா நாங்க உங்க கல்யாணத்தை நிறுத்த வந்தோம்னு தயவு செஞ்சு எங்களை தப்பா நினைக்காதீங்க. எங்க கம்பெனிக்கும் அமுதாவுக்கும் நடுவுல இருக்கிற கான்ட்ராக்ட் படி கான்ட்ராக்ட் பீரியட் முடியற வரைக்கும் அவங்க கல்யாணம் பண்ணிக்க கூடாது. ஒருவேளை அதையும் மீறி அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க எந்த படத்துல நடிச்சாங்களோ அந்த படத்துக்கு வாங்கின பேமெண்ட்டை பத்து மடங்கு அதிகமா திருப்பி கொடுக்கணும். அப்படி பார்த்தா அவங்க முழு மீடியா ஹவுஸ்க்கும் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி கொடுக்கணும். இது தெரியாம நீங்க பாட்டுக்கு யாருக்கும் சொல்லாம சீக்ரெட் கல்யாணம் பண்ணணும்னு லூசுத்தனமா பண்ணிட்டு இருந்தீங்க. விஜய் சார் மட்டும் அங்க வந்து கல்யாணத்தை நிறுத்தாம கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இந்த விஷயம் எங்க கம்பெனிக்கு தெரியாம இருந்தா எங்களை ஏமாத்த ட்ரை பண்றதுக்காக உங்க எல்லார் மேலயும் தனியா கேஸ் கொடுத்திருப்பாங்க. கோர்ட்ல அந்த ரெண்டு கோடி பணத்தை கொடுக்க சொல்லி லீகல் நோட்டீஸ் கொடுத்திருப்பாங்க. இப்படி எல்லாம் நடந்தா உங்களால அந்த பிரச்சனைய சமாளிக்க முடியுமா? நானும் விஜய் சாரும் அங்க வந்து உங்க கல்யாணத்தை நிறுத்தி உங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணிருக்கோம். சோ இத புரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது உங்க ஃபேமிலியில இருக்கவங்கள கன்வின்ஸ் பண்ணி எந்த ப்ராப்ளமும் பண்ணாம அமுதா மேடம்க்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்கள இங்கிருந்து கூட்டிட்டு போக சொல்லுங்க என்று தான் சொல்ல வேண்டியதை எல்லாம் ஒரே மூச்சில் சொல்லிவிட்டு தினேஷ் யார் கண்ணிலும் படாமல் அங்கே இருந்து சென்று விட்டான். அவன் சொல்லிவிட்டு சென்றதையெல்லாம் நினைத்து பார்க்கவே வெற்றிக்கு உடம்பெல்லாம் நடுங்கியது. இரண்டு கோடி என்ற தொகையை அவனால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. ஒருவேளை விஜயின் நிறுவனம் அவர்களை ஏமாற்றியதற்காகவும் பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லியும் தங்கள் மீது கேஸ் போட்டிருந்தால் தாங்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனையில் சிக்கியிருப்போம் என்றெல்லாம் யோசித்து பயத்தில் இருந்த வெற்றி, இங்க வர வரைக்கும் இந்த விஜய் எதுக்காக நடுவுல வந்து என் கல்யாணத்தை நிறுத்தினான்னு எனக்கு அவனை நினைச்சாலே ஆத்திர ஆத்திரமா வந்துச்சு. ஆனா இப்போ இவன் சொல்றதை கேட்டா கல்யாணம் நின்னு போனதே பரவாயில்லன்னு தோணுதே. இவங்க என்ன அக்ரிமெண்ட்டை மீறினா எப்படியோ ஒரு பத்து லட்சம் இல்லைன்னா இருபது லட்சம் கேட்பாங்க. இருக்கிற சொத்தை எதையாவது வித்து அந்த காசை இவங்க கிட்ட கொடுத்துட்டு அமுதாவை நடிக்க கூடாதுன்னு சொல்லிடலாம்னு பார்த்தேன். ஆனா இவங்க ரெண்டு கோடி கேட்டா நான் எங்க போறது?
இப்ப மாமாவும் மத்தவங்களும் இங்க வந்து தினேஷ் சொல்லிட்டு போன மாதிரியே பிரச்சனை பண்ணுவாங்களே, என்ன செஞ்சு எல்லாரையும் சமாளிக்கிறது? வரப்போற மீடியாவுக்கு முன்னாடி அவங்க ஏதாவது உரண்டை இழுக்கிறதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாத்தையும் அவங்களுக்கு போன் போட்டு சொல்லிடணும் என்று நினைத்து மணிகண்டனுக்கு கால் செய்தான். இன்னும் விஜயின் ஆட்களுடன் தங்களை வெளியில் விட சொல்லி மல்லு கட்டி கொண்டிருந்த மணிகண்டன் வெற்றியின் அழைப்பை ஏற்று, டேய் வெற்றி, என்னடா ஹாஸ்பிட்டல் போயிட்டியா? அந்த படுபாவி விஜய் அவளை எங்க தூக்கிட்டு போனான்? அமுதா பிள்ளைக்கு வேற தலையில இருந்து ரத்தம் வெளியே வந்துட்டு இருந்துச்சே, எங்க ஆத்தாவுக்கு என்னடா ஆச்சு என்று பயந்த குரலில் கேட்க, அமுதாவுக்கு டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க மாமா. விஜய் சார் இங்க இல்ல, அவர் நான் வந்த உடனே கிளம்பி போயிட்டாரு. அவர் கல்யாணத்தை நிறுத்தினதுனால எந்த தப்பும் இல்ல, நீங்க அவரோட ஆளுங்க கிட்ட சண்டை போடாதீங்க என்று வெற்றி தினேஷ் தன்னிடம் சொல்லிவிட்டு சென்ற அனைத்தையும் மணிகண்டனிடம் சொன்னான். அதை கேட்டு ஆடி போன மணிகண்டன் விஜயின் பாடிகார்டுகளிடம் இனி தாங்கள் எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டோம் என்று சமாதானம் பேசி அவர்களிடம் பர்மிஷன் கேட்டு அங்கிருந்து தனது ஆட்களை அழைத்து கொண்டு அமுதா அட்மிட் செய்யப்பட்டிருக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேர்ந்தார். அமுதாவிற்கு இப்படியானதால் சோகமாக இருந்தாலும் அவளுக்கும் வெற்றிக்கும் நடக்கவிருந்த திருமணம் நின்று விட்டதால் உள்ளுக்குள் சந்தோஷப்பட்ட கலைச்செல்வி அமுதாவை காண ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாள். காதல் மலரும்.